அல்லாஹ்வின் நாமெல்லாம் ஏற்கனவே மாதிரி புனிதமிக்க துலஹ் மாதத்துல முதல் பத்து நாட்கள் என்ற பகுதிக்குள்ள நம்ம இருக்கிறோம் இந்த காலத்துல செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான இபாத தினம் என்று சொன்னால் நோன்பு பிடிப்பது இது வந்து ஏற்கனவே உங்களுக்கு நினைவுபடுத்தப்பட்டிருக்கும் இரண்டு வருடங்களுடைய பாவம் கடந்த வருடம் அடுத்து வர இருக்கக்கூடிய வருடங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொல்லி அல்லாவுடைய தூதர் சல அல்லா அலை சலாமாவும் வழிகாட்டுறாங்க இதுல என்ன விஷயம்னு கேட்டா இதுல ஒரு தகவலை வந்து கொஞ்சம் ஆழமாக நினைவுபடுத்த வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது இந்த அரபா நோன்ப வந்து எப்ப பிடிக்கிறது இது ஒரு சர்ச்சையாகவே என்ன தொடர்ச்சியாக வந்து சோசியல் மீடியாக்களை பார்த்தாலும் என்ன ஒவ்வொரு சாரா ரெண்டு கருத்தை சொல்லி கொண்டிருப்பாங்க இருப்பாங்க ஒண்ணு என்னன்னு கேட்டா ஹாஜிகள் எப்ப அரபால ஒன்று கூடுவாங்களோ அந்த தினத்துல வந்து நம்ம அரபா நோம்பு பிடிக்கணும் அதாவது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷத்தை பொறுத்த மட்டும் அரஃபாவுடைய தினம் எப்ப வரும்னு கேட்டா சவுதியில எங்களுக்கு வந்து திங்கக்கிழமை பெருநாள் நம்ம வச்சிருக்கிறோம் சவுதியில வந்து ஞாயிற்றுக்கிழமை பெருநாள்டா சனிக்கிழமை என்ன அரஃபா தினம் வரும் அப்ப இன்னைக்கு நைட்டு தூங்கி எழும்பும் போது என்ன செய்வாங்க நோன்பு பிடிப்பாங்க இப்படி ஒரு சாரார் அதே போல இன்னொரு சாரார் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா பிறை ஒன்பது எங்களுடைய பகுதிக்கு எப்ப வருதோ அப்பதான் அரபா நோன்பு பிடிக்கணும் என்று சொல்லி இரண்டு கருத்துக்கள் பரவலாக இன்னைக்கு மக்கள் மத்தியில் என்ன சோஷியல் மீடியாக்கள்லயும் செங்கடைதുകൊണ്ടിருக்குது. அப்ப இது வருஷம் வருஷம் இந்த ദുൽஹஜ் மாதம் வரும்போதோ அல்லது பெருநாள் வரும்போதோ நோன்பு வரும்போது இந்த பிறை சம்பந்தமான தகவல்கள் அடிக்கடி என்ன பேசப்பட்டு இருக்கும் இருந்தாலும் நம்ம நினைவடுத்துறது என்ன கட்டாய கடமை நினைவடுத்துறது மூமீன்களுக்கு பயனளிக்குமா இல்லையா இது சம்பந்தமான தெளிவு என்னன்றத நாம தெளிவாக என்ன செய்யணும் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூல்லா வந்து அரஃபா தினத்துல நோன்பு பிடிக்க சொல்றாங்க. அரஃபா தினம் என்பது இதுல சரியான நிலைப்பாடு என்னன்னு கேட்டா நமக்கு எப்ப பிறை ஒன்பது வருதோ அப்பதான் நோன்பு பிடிக்கணும் அது ஏன்றதை நான் தெளிவுபடுத்துறேன் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா அரபால ஹாஜியர் ஒன்று கூட கூடிய நேரத்துல தான் நோன்பு பிடிக்கணும்ன்றது அல்ல நமக்கு எப்ப பிறை ஒன்பது வருதோ அப்பதான் என்ன செய்யணும்னு கேட்டா நோன்பு பிடிக்கணும் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டா ஹாஜியல் அரபால ஒன்று கூட கூடிய தினத்துல தான் நோன்பு பிடிக்கணும் என்று சொல்லக்கூடியவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா ஹதீஸ்ல வரக்கூடிய வாசம் சௌமி அவுமி அரஃபா

ஒரு நோன்பை பிடிக்க சொல்லி ரசூல்ல சொல்றாங்க அந்த தினத்துல வந்து ஃபேமஸான ஒரு நிகழ்வாக அரபா தினம் இருக்கிறதுனால ரசூல்ல அரபா தினத்தை சொல்லி சொல்றாங்களே தவிர ஹாஜிகள் ஒன்று கூட கூடிய சந்தர்ப்பத்தில் தான் நீங்க நோன்பு பிடிக்கணும் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்ட செய்தி அல்ல இப்ப உதாரணமா வந்து இப்ப இலங்கையினுடைய சுதந்திர தினம் என்ன பிப்ரவரி நாலாம் தேதி வச்சுக்கோங்களேன் நாலாம் தேதி இப்ப நான் ஒருத்தர் சொல்றாரு இவர் பிப்ரவரி நாலாம் தேதி பிறந்தாரு அல்ல சுதந்திர தினத்துல பிறந்தாரு அல்லது சுதந்திர தினத்துல மரணிச்சாரு என்று சொல்லி நான் சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன அவர் பிறந்ததுக்கு சுதந்திர தினம் காரணமா சுதந்திர தினம் காரணமாக இருந்துதான் இவர் பிறந்தாரா அல்லது அவர் மௌத்தா போனதுக்கு சுதந்திர தினம் காரணமானு சொல்லி பார்த்தா அப்படி கிடையாது அந்த பிப்ரவரி நாலுன்றத சொல்லாம சுதந்திர தினம்ன்றது ஃபேமஸான ஒரு விஷயம் ஒட்டுமொத்த எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் அதுக்காக வேண்டிய என்ன சொல்ற கேட்டா இவர் சுதந்திர தினத்தை பிறந்தாரு பிப்ரவரி நாலு பிறந்தேன்னு சொல்லாம சுதந்திர தினத்துல பிறந்தாருன்னு சொன்ன அர்த்தம் என்ன அவர் பிப்ரவரி நாலு தான் பிறந்திருக்காரு

சவுதியில இருக்கிற அந்த ஜித்தால் இருக்கிறார்கள் எடுத்துக்கோங்க அவங்களுக்கு கூட பிடிக்கலாம் இருக்கும் ஏ ஹாஜியல் எப்ப அரபால் ஒன்று கூட்டுறாங்கன்னு சொன்னா சுபகுக்கு பிறகுதான் வெளியாகுவாங்க சுபகுக்கு பிறகு அந்த அரபா மைதானத்துக்கு போய் சேரும் போது லுகர் ஆகிடும் லுகர்ல இருந்து என்ன மாறி பறக்கும் இருந்து அங்கிருந்து வெளியாயிடுவாங்க அப்ப சஹர் செய்யக்கூடிய நேரம் சவுதியில மக்கள் சஹர் செய்யக்கூடிய நேரத்தில் அரபா மைதானத்தில் ஒன்று கூட இருக்க மாட்டாங்க அப்ப அரபா மைதானத்தில் ஒன்று கூட கூடிய நேரத்தில் நோம்பு பிடிக்கணும் என்ன அதை சொல்லவே இல்லை

அரபாதினம் எப்ப வருது சவுதிக்கு வந்து பிறை அவன் சவுதி பிறை ஒன்பது கணக்குல அரபாதீனத்தை அவங்க எடுப்பாங்க முன்னாடி சவுதிக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே தினத்துல அதாவது தான் அரஃபா தினம் வரும் இவங்களுடைய வாதப்படி அதாவது சவுதியில ஹாஜியர் ஒன்று கூட கூடிய தான் நோன்பு பிடிக்க சொன்னா இப்ப உதாரணமா வந்து சவுதியில புறவாக்குறாங்க சக்குடிய நாள்ல பொறவாக்குறாங்க அவங்களுக்கு பொற தெரியப்படல அவங்க முப்பதா பூர்த்தி செஞ்சுட்டாங்க சவுதிக்கு இன்னொரு நாடு என்ன பண்றாங்க சவுதிக்கு முன்னாடி அவங்களுக்கு புற தென்பட்டுருச்சு சவுதி முப்பதா பூர்த்தி செய்யறாங்க அதுக்கு முன்னாடி ஒரு நாடு புறைய பார்த்துட்டாங்க அப்ப அவங்களுக்கு பிறை ஒன்பது வரும்போது சவுதியில பிறை எட்டாக இருக்கும் அப்ப இவங்களுக்கு பிறை பத்து வரும்போது தான் சவுதியில பிறை ஒன்பதா இருக்கும் அப்ப ஹாஜியர் ஒன்று கூடிய நாள்ல தான் நோம்பு பிடிக்கணும் சொன்னா இவங்க பெருநாள் தினத்துல நோம்பு பிடிக்க வேண்டிய நிலைமை வரும் அப்ப இப்படி சொல்லவே இல்லை பிறை ஒன்பது தான் என்ன அரஃபா தினம்ன்னா அவங்க அவங்களுக்கு எப்ப பிறைய ஒன்பது வருதோ அந்த தினத்துல நோன்பு பிடிச்சா அந்த கடமையை நிறைவேற்றிய நன்மை நமக்கு கிடைக்கும் அதே போல பாத்தீங்கன்னா சொன்னா இந்த சர்ச்சைக்கு எல்லாம் முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டா இந்த காலத்துல இந்த தலைப்பை பேசும்போது எப்படி பேசுவாங்கன்னு கேட்டா இந்த நவீன யுகத்தில் இந்த விஞ்ஞான வளர்ச்சி வளர்ந்த காலத்துல வந்து நமக்கு அரஃபா ஆஜியல் ஒன்று கூடுறத நமக்கு டிவியில இங்கிருந்து பார்த்துக்கொள்ளலாம் சொல்லி தான் இந்த கன்செப்டே ஆரம்பிப்பாங்க இந்த விஞ்ஞானம் சயின்ஸ் அதெல்லாம் ஒரு தூக்கி ஒரு ஓரத்தில் வைங்க இதை சிம்பிளா புரிஞ்சு கொள்றதுக்கு நம்ம தத்தமது பகுதியில் எப்போ பிறை ஒன்பது வருதோ அப்பதான் தான் நோன்பு பிடிக்கணும் அப்பதான் தான் தினத்துல வந்து நம்ம நோன்பு பிடிக்கணும் இண்டத்தை புரிந்து கொள்கிறதுக்கு சிம்பிளான கன்செப்ட் என்னன்னு கேட்டால் அப்படியே சயின்ஸ் எல்லாம் தூக்கி ஒரு ஓரத்தில் வச்சுட்டு அப்படியே ரசு காலத்துக்கு போங்க ரசு காலத்துல காலத்தில் ரசு உல்லா நோன்பு பிடிக்க சொன்னாங்க தானே ரசு உல்லா மதியனால இருந்தாங்க ரசு உல்லா ரசு உல்லா அந்த கிஜ்ரி பத்தில் ஹஜ் கடமை ஆக்கப்படுது அந்த நேரத்தில் ஆல்மோஸ்ட் நிறைய பகுதிகளில் இஸ்லாம் வளர்ந்துட்டு மக்கா மதினால மட்டுமல்ல இஸ்லாம் ஏராளமான உலகத்தில் பல பகுதிக்கு இஸ்லாம் பரவிட்டு இப்ப உள்ள அரபா தினத்துல நோன்பு பிடிக்க சொன்னா மற்ற மற்ற நாட்டில் இருந்தவர்கள் மற்ற மற்ற பகுதியில் இருந்தவர்கள் எப்படி நோன்பு பிடிச்சிருப்பாங்க அதை பாருங்க இந்த ஒன்றை யோசிச்சாலே இந்த சாப்டர் க்ளோஸ் என்ன ரெசூல்ல வந்து மதினால இருந்தாங்க விடுவாங்க மக்கால அரபாங்க இருக்குன்னா மக்கால அப்போ மக்கால வந்து அரபா தினத்துல நோம்பு பிடிக்க சொன்னா சவுதியே பக்கத்துல உதாரணமா கத்தார் எடுத்துக்கொள்ளுங்களே அல்லது கொய்த்து இருக்குது வேற வேற நாடுகள் இருக்குது சிரியா இருக்குது அங்க இருக்கக்கூடிய மக்கள் அரபாதினத்தை எப்படி கண்டு கொண்டாங்க எப்படி அவங்களுக்கு தெரியும் ஹாஜி அழிந்த டைம் ஒன்று கூட்டு இருக்கிறாங்க என்று சொல்லி எப்படி கண்டுபிடிச்சாங்க அவங்க அதை பற்றி ட்ரை ரெசூல்லா மதியனால இருந்தாங்க ரெசூல்லா மதியனால சஹாபாக்கள் ரெசூல்லா காலத்துல வாழ்ந்தங்கள் இருந்தாங்க எப்பயாவது ஒரு தடவை நான் அரபா நோம்பு பிடிக்கணும் மக்காவுக்கு கால் அனுப்பி அவங்க புறவாத்துட்டாங்களா அவங்க எப்ப புறவாத்தாங்க பிற ஒன்பது எப்ப அவங்களுக்கு வருது எப்ப அரபா தீனம்லா செக் பண்ணாங்களா ஒரு செய்தி இருக்குதா மக்கா மதினா இஸ்லாத்துல ஒரு சட்டம் வந்து எல்லா நாட்டுக்கும் பொருந்தக்கூடிய கூடிய இருக்கும் அரபா தினத்துல நோம்பு பிடிக்க சொன்னா அதை சவுதியை தாண்டி இருக்கக்கூடிய வேறு நாடுகள்ல எப்படி பிடிச்சிருப்பாங்க அப்ப எந்த ஒரு நிலைப்பாடு ரெசூல்லாவே தவறு என்று சொல்ற ஒரு நிலைக்கு வருமோ அது நிச்சயமா தவறான நிலைப்பாடா தான் இருக்கும் இந்த கன்செப்ட் படி பார்த்தா உலகத்துல எல்லாரும் ஒரே நாள்ல தான் அரபா நோம்பு ரசு உள்ளாவே அப்படி செய்யலே ரசூலாத காலத்துல சாத்தியமே இருக்கல அப்ப எங்க விஞ்ஞானத்தை போட்டு புகுத்தணுமோ அங்க விஞ்ஞானத்தை போடாம எங்க தேவையோ என்ன கொண்டு போய் போய் விஞ்ஞானத்தை வந்த சர்ச்சைகள் தான் இது இதுல என்ன சொல்றாங்க அடிப்படையா புரிந்து கொள்றோம்னு கேட்டா இந்த பிறை விஷயத்துல சயின்ஸை வந்து ஓவரா போட்டு பூட்டவே கூடாது இஸ்லாம் அப்படி எதிர்பார்க்கவும் இல்லை நூத்துக்கு நூறு கரெக்டா எப்ப பிறை வருதோ அப்பதான் நீங்க வந்து நாளை கரெக்டா அதெல்லாம் கன்செப்டே இல்ல சூமுள் இரு பிறைய பார்த்து நோம்பு வைங்க பிறைய பார்த்து நோம்ப விடுங்க உம்மை அழைக்கும் உங்களுக்கு மேகமூட்டமா இருந்தா முப்பதா பூர்த்தி செய்யுங்கன்றாங்க இந்த ஒரு ஹதீச சிம்பிளா யோசிச்சு பாருங்களே பிறைய பார்த்து நோம்பு வைங்க பிறைய பார்த்து நோம்ப விடுங்க மேகமூட்டமா இருந்தா முப்பதா பூர்த்தி செய்யுங்க உண்மையிலேயே வானத்துல பிறை இருந்து கண்ணுக்கு தெரியற அளவுல இருந்து மேகம் வந்து அதை மறைச்சாலும் ரெசு இல்லாத பத்தி கேர் பண்ண தேவையில்லான்ட்டாங்க உண்மையிலே வானத்துல புற இருக்குது கண்ணுக்கு தெரியற கன்செப்ட்ல இருக்குது மேகம் நமக்கு மறைச்சிட்டு ரெசூல சொல்கிறாங்க முப்பதாக பூர்த்தி செஞ்சுட்டு போங்கன்ட்டாங்க அதுக்கு பிறகு நாங்கள் எதுக்கு போய் சயின்ஸ் சப்போர்ட் போட்டிருக்கணும் பிறகு இங்கே போன நிறைய வீடியோக்கள்லாம் பார்க்கலாம் கோடை எல்லாம் போட்டு சொல்லுவாங்க இது அந்த நாடு இந்த நாடு இங்களை வந்து ரெண்டா பிரிது பார்த்தீங்களா இந்த நாட்டில் உள்ளார்கள் நோன்பு இந்த நாட்டில் இல்லாக்கள் நோம்பு இல்லைன்னு சொல்கிறாங்க இது எவ்வளோ ஒரு மடமையான வாதம்னு எல்லாம் மீடியாக்கில் பரவதை நீங்கள் பார்ப்பீங்க ஆனால் ரெசூல் ஃபஸ்ட்டு என்ன புரிஞ்சுக்கோணும்னு கேட்டால் நாட்டுக்கு ஒரு பிறங்குன்றதே நம்முடைய நிலைப்பாடு கிடையாது ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு பரவாக்கணும்ன்ற கன்செப்ட் தத்த மது பகுதிக்கு தான் பிறை ஸ்ரீலங்கா ஒருபீர இந்தியா ஒருபீர நம்ம சொல்லவே இல்லை தத்தமது பகுதிதான் கான்செப்ட் அப்ப சயன்ஸை வந்து இதுல போட்டு உண்மையிலே புற இருந்தாலும் நம்ம கண்ணுக்கு விளங்காட்டி மாசத்தை முப்பதாக கேன்ட்டாங்க ரசுல்லா ரசூல்லா விட நாங்க பெரிய சயின்டிஸ்டா பெரிய அறிவாலியா ரசுல்லாக்கே மார்க்கம் சொல்லி கொடுக்க போறோமா இப்ப பிற விஷயத்துல இதை போட்டு நீங்க மூலிய போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது இது ஒண்ணு சரி நீங்க சயின்ஸ் அடிப்படையில் தான் எல்லாம் செய்யறதுன்னு சொன்னா ஒரு செய்தியை மட்டும் கூறி முடிச்சுக்கொள்றேன் ரசூல்லா வந்து இந்த கிரகண நேரத்துல தொழுக சொல்றாங்க சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்படும் போது கிரகணத்தை பார்த்தேன்னு சொன்னா நீங்க தொழுங்க கிரகணம் விலகும் வரைக்கும் தொழுங்கன்ட்டாங்க கிரகணம் ஆரம்பிச்சதுல இருந்து முடியும் வரைக்கும் என்ன செய்யணும் தொழணும் இது சாதாரணமா ரசூல சொன்ன ஒரு விஷயம் நம்ம மேலோட்டமா பார்த்த கண்ணுக்கு எப்ப நமக்கு கிரகணம் விலகுதோ தொழுகை ஆரம்பிக்கணும் எப்ப கிரகணம் முடியுதோ அப்ப தொழுகை விட்டுணும் இது பொதுவான ஒரு செய்தி ஆனா நீங்க சயின்ஸ் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா சூரிய கிரகணம் ஏற்பட்டு சூரியனுடைய ஒளி பூமிக்கு வரணும்னு சொன்னா கிட்டத்தட்ட எட்டு வினாடிகளும் இருபது செகண்டும் ஏற்படும் சூரிய கிரகணம் உதாரணமா பதினோரு மணிக்கு ஏற்பட்டே எங்களுக்கு பதினோரு மணிக்கு கண்ணுக்கு விளங்குதுன்னு சொன்னால் மணிக்கு ஏற்பட்ட கிரகணம் நிமிஷம் முன்னாடியே கிரகணம் நமக்கு அது தெரியாது கண்ணுக்கு நமக்கு விளங்குற மணி அதே போல கிரகணம் விளங்குறது விலகிறது வந்து பதினொன்றே காண்டு வைங்க உண்மையிலே சயின்டிபிக்கலா எட்டு நிமிஷம் இருபது செகண்டுக்கு முன்னாடியே கிரகணம் விளங்கிருக்கும் இப்ப ஹதீஸ் அடிப்படையில்

இந்த அடிப்படையை புரிஞ்சு கொண்டு சொன்னால் இந்த சயின்ஸ் எல்லாம் போட்டு குழப்பிக்கொண்டு மார்க்கத்தில் விளையாட வேண்டிய எந்த அவசியம் கிடையாது எந்த ஒரு நிலைப்பாடு தவறாக வலிகேடாக சித்தரிக்குமோ அந்த நிலைப்பாடு தவறு எங்கேயுமே என்ன செய்யல ஒவ்வொரு நாட்டிலும் நாட்டுல காலத்தில் மக்களை ஹாஜ் உண்டு கூடுறாங்களா இல்லையா அரபால கூடுறாங்களா செக் பண்ணவே இல்லை எங்களுக்கு எப்ப பிறை ஒன்பது வருதோ அப்பதான் என்ன அரபா தினம் இதுல வந்து நம்ம கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது சங்கடப்பட வேண்டிய அவசியம் கிடையாது தெளிவா பிறை ஒன்பது நமக்கு எப்ப வருது ஞாயிற்றுக்கிழமை காலையில் நம்ம இந்த வருடம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் நம்ம நோம்பா இருக்கணும் பிறை பத்து பிறநாள் அப்போ அந்த அடிப்படையில் இந்த இபாதத்தை சரியாக செய்யக்கூடிய மக்களாக அல்ல நம் மனைவரி மக்கள் வனாக வாக்குறதாவன்துல்லா ரபிலாம்